நீங்கள் you need be most most careful in your job. வேலை போக போகுது. யாரெல்லாம் வேலை மாறணும்னு நினைக்கிறீங்களோ தயவுசெய்து மே 15க்குள்ளே எங்கன்னா ஓடி போய் பொழைச்சிக்கோங்க. இவன் புதுசாக வந்தவன் எத்தனை நாள் இருந்துட போகிறான்? இன்னொரு 2 மாதம் இருந்தால் பெரிய விஷயம். அவனே வேலையை விட்டு போயிடுவான். Don't worry. Sir, daily 11 மணிக்கு தான் வேலையை விட்டு போகிறீங்க, கரெக்டாக? அதை ஒரு பையன் பார்த்துருப்பான்னு நினைக்கிறீங்க. ஆனால் காலைல 9 மணிக்கு வர்றது 9:30க்கு வந்துட்டீங்க. டெய்லி 11 மணிக்கு போகிறேன், அது தேவையில்லை. நீ ஏன் 9:30க்கு வந்த? கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி தெரியும் குருஜி, தெரியும். நிறைய சேனலில் பார்த்துருக்கோம். நீங்கள் கன்னிராசின்னு சிரிப்பீங்க. நண்பர்களே, உலகத்தில் மீனராசி, இப்போ நல்லா மீன், விருச்சிக ராசி தேளு, கடகராசி நண்டு, இதெல்லாம் ஒரு பெருமையா? நீங்கள் யார்? நீங்கள் கன்னிராசி. 40, 50, 60 வயசு ஆனாலும் நீங்கள் கன்னிராசி. அப்போ இந்த கன்னிராசி என்ன பிரச்சனைனா, அப்போ எங்களுக்கெல்லாம் காற்று வாக்கில் ரெண்டுலாம் இல்லை, கடைசி வரைக்கும் நீங்கள் கன்னிராசி தான். அப்போது இந்த கன்னிராசிக்கு யார் யார் கன்னிராசின்னு பேர் வச்சா? சரி விடுங்க, அந்த கதையை விடுங்க, சொன்னால் வேதனையாக இருக்கும். ஸோ அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு குரு எங்கே வருகிறார்? 10ஆம் இடத்தில் வருகிறார். 10ஆம் இடத்திலே குரு பகவான் வரும்பொழுது என்ன ஆகும்? 10லே குரு வந்தால் பதவி பறி போகும். முக்கியமான விஷயமே அதுதான். நீங்கள் you need be most most careful in your job. வேலை போக போகுது. யாரெல்லாம் வேலை மாறணும்னு நினைக்கிறீங்களோ தயவுசெய்து மே 15க்குள்ளே எங்கன்னா ஓடி போய் பொழைச்சிக்கோங்க. சீரியஸாக சொல்கிறேன், மே 15க்குள்ளே நீங்கள் பொழைச்சிக்கலன்னா குரு பகவானால் கண்டிப்பாக வேலையை விட்டு அனுப்பப்படுவீர்கள். ஸோ இந்த சி கிரேடு போடுறது, உங்களுக்கு வந்து ஹெச்ஆர் விட்டு பேச விடுறது, 3 மாதத்துக்குள்ளே உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கிறது, இதெல்லா கலாச்சாரமும் அமெரிக்காலேருந்து இந்தியாவுக்கும் வந்துருச்சு. நம்மளும் இப்போ வந்து நம்மளை ப்ரூவ் பண்ணணும். சார், எப்படி வேலை செய்கிறோங்கிறது முக்கியம் இல்லை. எந்த வேலை செய்கிறோம், இந்த வேலை செஞ்சால் நல்ல பேர் எடுக்குமா, அந்த வேலை செஞ்சால் நம்ம, அதெல்லாம் பழைய காலத்து லூஸ் தரமான ஆக்டிவிட்டி. மேனேஜருக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை செஞ்சால் தான் நல்ல பேர் கிடைக்கும். கன்னிராசிக்காரருக்கெல்லாம் ஒரு அட்வைஸ். உலகின் மிகப்பெரிய தற்காப்பு கலை என்னவென்றால் தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, கராத்தே ஒரு தற்காப்பு கலையா, குங்ஃபு ஒரு தற்காப்பு கலையா? உலகத்தின் மிகப்பெரிய தற்காப்பு கலை என்னவென்றால், ஆமாம் சார் கரெக்டு, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்கிறது தான் உலகின் மிகப்பெரிய தற்காப்பு கலை. கரெக்ட் சார். உலகத்திலேயே என்னென்னா, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இந்த 2 விதமான பாஸ் இருக்காங்க உலகத்தில். ஒரு பாஸ் முட்டாள் பாஸ், அவனை கடைசி வரைக்கும் ஒன்றும் புரிய போகிறதில்ல. 9 மணிக்கெல்லாம் படுத்து தூங்கிடுவான். காலைல எந்திரிச்சு நீங்கள் அவனுக்கு என்ன சொல்லிங்களோ அதான் ரிப்போர்ட்டு, நோ ப்ராப்ளம். அப்படிப்பட்ட பாஸ் கூடலாம் 20 இல்லை 30 வருஷம் கூட வாழலாம். இன்னொரு பாஸ் இருக்கார், நைட்டு 12 மணிக்கெல்லாம் எழுப்பிடுவார், கம்பெனிக்கு வர சொல்லுவார். வந்ததுக்கப்புறம் மார்னிங் 3 o'clockலேருந்து நைட் வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். முரட்டுத்தனமான பாஸ்லாம் இருக்காங்க. இதில் எந்த பாஸ் கிடைக்கிறாங்கிறத அவன் வாங்கிட்டு வந்த வரோம். சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல வீடு, இதெல்லாம் கடவுள் பிராப்தி மாதிரியே நல்ல வேலை என்பதும் கடவுள் பிராப்தி தான். சில பேர் கூட வேலை செஞ்சால் நம்ம நிறைய கற்றுக்குவோம். சில பேர் கூட வேலை செஞ்சால் இருக்கிற லட்சுமி இல்லாமல் போயிடும். இந்த முட்டா போய் கூட பழகி இருக்கிற இங்கிலீஷும் மறந்துடும். நமக்கு தெரிஞ்சதே 4 வார்த்தை தான், இவங்க கூட சேர்ந்து இருக்கிறது மறந்துடும். காரணம் என்னன்னா, அப்படி அந்த 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது உங்களுக்கு சமமாக ஒருத்தரை டெவலப் பண்ணுவாங்க. உங்கள் விஷயங்கள்லாம் அவர் பண்ணுவார். அப்போ ரொம்ப ஜாக்கிரதை, ஈகோ இல்லாமல் போய் தொலைறான். எப்படி நம்ம பாஸை பற்றி நமக்கு தெரியும். இவன் புதுசாக வந்தவன் எத்தனை நாள் இருந்துட போகிறான், இன்னொரு 2 மாதம் இருந்தால் பெரிய விஷயம், அவனே வேலையை விட்டு போயிடுவான். Don't worry. So அந்த மெச்சூரிட்டி உங்களுக்கு வந்துருச்சுன்னா சரியாக போச்சு. தேவையில்லாமல் உங்க கூட போய் எதுக்கு நம்ம சண்டை போட்டுக்கிட்டே, நம்ம பாஸோட பவர் நமக்கு தெரியாதா? அந்த ஆள் தான் லூஸ் ஆச்சா. ஸோ அப்போ 10ஆம் இடத்துல சனி குரு வரும் பொழுது பதவிக்கு ஆபத்து ஏற்படும். நீங்கள் பாஸை அனுசரித்து வாழ்ந்துக்கணும். சீரியஸாக சொல்கிறேன், இதை நான் வந்து பை ஹார்ட் சொல்கிறேன். நிறைய பேரை பார்த்துருக்கேன். 10லே குரு வந்தால் பதவி பறி போயிடும். நான் சங்கத்தோட செயலாளராக இருக்கேன், போயிடுச்சு, அவ்வளோதான், இனிமேல் நீங்கள் செயலாளர் கிடையாது. நீங்கள் என்ன பதவியாக இருந்தாலும் அந்த பதவி போயிடும். சரியா? அப்போது 10ஆம் இடத்திலே குரு பகவான் வருகிறார். 10லிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார், தனப்பிராப்தியை தருகிறார், ரன்னிங் மணியை தரார். 7 பார்க்கிறார், 4ஆம் இடத்தை பார்த்து உயர்கல்வி உயர் பதவியை தருகிறார். என்ன சார் வேலை போயிருங்கிறீங்க, அப்புறம் உயர் பதவிங்கிறீங்க. உயர் பதவிங்கிறது அமைதியாக இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக கிடைக்கும். 4ஆம் இடம் என்பது வீடு, மாடு, மனை போன்றவையெல்லாம் கிடைக்கும். நீங்கள் சமத்தாக இருக்கிறத பொறுத்து தான். அமைதியாக இருங்க, எதுவும் பேசாதீங்க. சரியா? பாஸ் அவரே கத்திட்டு அவரே அமைதியாயிருவார், அவ்வளோதான். நீங்கள் திருப்பி பதிலுக்கு பேசி பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்க. அடுத்து உங்களுக்கு இது சோதனையான நேரம், பொறுமைக்கான சோதனை நேரம். அடுத்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது உங்களுக்கு 7ஆம் இடம், உங்களுடைய 6ஆம் இடம், 9ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வியாதி, கடன், கஷ்டமெல்லாம் தரும். கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு ஆபத்தான நேரம், உங்களுடைய பொறுமையை சோதிக்கின்ற நேரம். சார் டெய்லி 11 மணிக்கு தான் வேலையை விட்டு போறீங்க, கரெக்டா? நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், டெய்லி 11 மணிக்கு தான் வேலையை விட்டு போறீங்க. அதை ஒரு பையன் பார்த்துருப்பான்னு நினைக்கிறீங்க? யாருக்கும் தெரியாது. ஆனால் காலைல 9 மணிக்கு வர்றது 9:30க்கு வந்துட்டீங்க, அது ஊரே பார்த்துரும். 9:30 late coming. Daily 11 மணிக்கு போகிறேன், அது தேவையில்லை. நீ ஏன் 9:30க்கு வந்த, அதுதான் தேவை. இவங்க கூடலாம் வாழ கற்றுக்குங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு 10ஆம் இடத்தில் குரு, தவிர நீங்கள் கன்னிராசி வேற, அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.